நான் சின்ன பையனா இருக்கும்போது ஒரு அம்மாவை எனக்கு தெரியும். அந்த அம்மாவை மறக்கவே முடியாது. அந்த அம்மா என்ன பண்ணுச்சுன்னா, ஒருத்தர் வந்து ஒரு சாதாரண ஆள், இந்த தாழ்த்தி வீழ்த்தப்பட்டிருப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு சாதாரண ஆள். அவர் கூட்டிகிட்டு இருக்கும்போது அந்த தூசி அவர் மேலே பட்டுருச்சா, இல்லை அவர் தெரியாமல் அந்த அம்மா மேலே பட்டாரான்னு தெரியல. அந்த அம்மா பயங்கரமாக அடிச்சிருச்சு அந்த அம்மாவை, அவரை. அப்போ கூட்டம் பயங்கரமாக கூடிருச்சு. ஊரே பெரிய பிரச்சனையாயிருச்சு. அது ஒரு நடந்து ஒரு முப்பது வருஷம் இருக்கும். ஆனால் அதே அம்மா இன்னைக்கு பஸ் ஸ்டாண்டில் ஒரு பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கம் வர்றதுக்கு அதே மாதிரி சாதாரணமாக தாழ்த்தி வீழ்த்தப்பட்ட ஒருத்தரோட கையை பிடிச்சி நடந்து வந்துச்சு முப்பது வருஷம் கழிச்சு. அந்த முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த அம்மாட்ட இருந்த ஒரு திமிரு அது இப்போ இல்லை. அது ஏன் அப்படி அந்த அம்மா அன்னைக்கு அவரை அடிச்சிச்சு அப்படின்றது சாதிய சிந்தனையா, இல்லை பணம் அதிகமாக இருக்குன்றத பண திமிரா, இல்லை எல்லாம் கலந்ததா அப்படின்றது நம்மளுக்கு சரியா தெரியல. ஆனால் அதே அம்மாட்ட இப்போ எதுவுமே இல்லை. ஒருத்தர் கையை பிடிச்சி நடந்து வந்துச்சு. அந்த கை வந்து அதே மாதிரி சாதாரணமாக தாழ்த்தி வீழ்த்தப்பட்ட ஒருத்தரோட தான் அப்படின்றது அந்த அம்மாவுக்கு தெரியும். அப்போ அந்த அந்த சாதிய சிந்தனை, அந்த பண திமிரு அதெல்லாம் எங்கே போச்சு அப்படின்றது தெரியல. அப்போ இந்த சமூகம் எவ்வளவு ஒரு கேவலமாக கட்டமைக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ ஒரு மனநிலை இருக்கு பாருங்க, பச்சோந்தித்தனம். அதே பெண்மணி தான், அதே பணம் எப்படி இருக்கும், அதே சாதியில் தான் அந்த அம்மாவும் இருக்கும். அந்த அந்த ம சாதாரண மனிதன் தான், அதே மனிதன் தான், அவரும் அதே சாதியில் தான் இருக்கார். ஆனாலும் எல்லாமே ஒரு நேரத்தில் சாதிய வெறி சிந்தனை இருக்குது, ஒரு நேரத்தில் இல்லை அப்படின்றத பாருங்க. அப்போ வந்து மனிதர்கள் பச்சோந்திகள் தனக்கு தேவையான மாதிரி மாறிக்கிறாங்க. இந்த சமூகம் கேடுகெட்டத்தனமாக ச கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதை உடைக்கிறதுக்கு திராவிடம் கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருஷமாக போராடிக்கிட்டு இருக்கு, முடியலை. அது தோல்வி அடைஞ்சிருச்சு திராவிடம். திராவிடம் தன்னோட தோல்வியை ஒத்துக்கிட்டு விலகிடணும். அடுத்த தேர்தலில் நிற்கக்கூடாது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நிற்கக்கூடாது. தமிழ் தேசியம் புதுசாக வருது, அது இந்த மாதிரி சாதிய கட்டமைப்புகள்லாம் தகர்க்கும்னு நம்புவோம். தமிழ் தேசியத்தை வாழ வைப்போம்.